Praise Lord brothers and sisters. தேவகுமாரன், மனுஷகுமாரன் என்ற இரண்டு வார்த்தைகளும் இயேசு கிறிஸ்துவை குறிப்பதற்காக புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டுள்ளது. இதனுடைய வித்தியாசங்கள் என்ன? தேவகுமாரன் என்றால் அர்த்தம் என்ன? மனுஷகுமாரன் என்றால் அர்த்தம் என்ன என்பதை இந்த ஒரு படிப்பினால நம்ம தெரிஞ்சுக்கலாம். என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து தான் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்றுக்கொன்று முரண்பாடாக உங்களுக்கு தோன்றலாம். மேலும் அதே போல அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், குமாரனும் அறியார் என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்துல வந்துட்டு தான் பிதாவுக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி பேசுறாரு. இன்னொரு இடத்துல வந்துட்டு பிதா தன்னை விட பெரியவர் என்று இயேசு கிறிஸ்து பேசுகிறார். இதனுடைய அர்த்தத்தை இந்த ஒரு படிப்பினால நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனா ட்ரினிட்டிக்காரங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னாக்க அவங்க மூன்று கடவுள்களை பத்தி பேசுவாங்க. God the Father, God the Son and God the Holy Spirit. அதாவது பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன் என்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. இதுல பிதாவாகிய தேவன், காட் the father அப்படிங்கிற வார்த்தை இது பைபிள்ல இருக்கிற ஒரு வார்த்தை தான். வேதத்தின்படியான ஒரு டெர்மினாலஜி தான் பிதாவாகிய தேவன் அல்லது காட் the father. But குமாரனாகிய தேவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை பைபிள்ல இல்லவே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். காட் the Sun அப்படிங்கிற அந்த வார்த்தை பைபிள்ல கிடையாது. சன் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இருக்கு. ஸோ சன் ஆஃப் காடுக்கும் காட் the சனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. சன் ஆஃப் காட் என்றால் தேவகுமாரன் என்று அர்த்தம். காட் the Sun என்றால் குமாரனாகிய தேவன் என்று அர்த்தம். காட் the Sun, குமாரனாகிய தேவன் என்கிற வார்த்தை நமக்கு பைபிள்ல கிடையவே கிடையாது. சன் ஆஃப் காட் அதாவது தேவகுமாரன் என்கிற இந்த ஒரு வார்த்தை நாற்பத்தி ஏழு முறை பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. இப்ப இதுல மனுஷகுமாரன், தேவகுமாரன், son of man and son of God இதற்கான அர்த்தங்களை வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். முதலாவது மனுஷகுமாரனுக்கான வசனங்களை படிக்கலாம். மத்தேயு அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி ஏழு. மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதர்களோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பதிலளிப்பார். இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில எப்படி வருவாராம்? மனுஷகுமாரனாக தான் அவர் வருவார் என்று வசனம் சொல்லுது. அவர் பூமியில வாழ்ந்தப்ப மட்டும் மனுஷகுமாரன் என்ற வார்த்தை அவருக்கு பயன்படுத்தப்படல. மேலும் இரண்டாம் வருகையில் அவர் வரும் பொழுதும் மனுஷகுமாரனாகத்தான் அவர் வரப்போகிறார். அதாவது மனுஷகுமாரன் என்கிற வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் மனித தன்மையை குறிக்கிறது. மனுஷகுமாரனாக மனிதனாகத்தான் மீண்டும் வரப்போகிறார் என்பதை நாம் பார்த்தோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள்.
மீண்டும் இரண்டாம் வருகைக்கான வசனங்கள். இந்த இரண்டாம் வருகையிலும் கூட இயேசு கிறிஸ்து எப்படி வருகிறார்? மனுஷகுமாரனுடைய அடையாளம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வருவார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மீண்டும் மனிதனாகத்தான் இந்த பூமிக்கு வருகிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவின் மனித தன்மையை குறிக்கிறார் ஒரு வார்த்தை தான் இந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. மேலும் இரண்டாம் வருகையில இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனை தான் வரப்போகிறார் என்பது வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் எழுதப்பட்டிருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கு பதினான்கு. பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். இந்த வசனத்தை கவனிச்சு பாருங்க. அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய். இரண்டாம் வருகையில இயேசு கிறிஸ்து மேகத்தின் மேல வரும் பொழுது எப்படி வருகிறார்? அவர் மனுஷகுமாரனாக தான் வருகிறார். தன்னுடைய மனித தன்மையோடு தான் அவர் வருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரத்துல இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமும் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார். நான் தாவீதின் வேரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். தாவீதின் குமாரன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? மனுஷகுமாரன் என்று அர்த்தம். தாவீதின் வேர் என்றால் நான் தாவீதுக்கே பிதாவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ இயேசு கிறிஸ்து கிளையாகவும் இருக்கிறார், அவர் வேராகவும் இருக்கிறார் என்பதை நம்ம வேற ஒரு படிப்பினாலே ஏற்கனவே பார்த்தோம். ஆனா இயேசு கிறிஸ்து தாவீதின் கிளையாக தாவீதின் வேருமாக இருந்தாலும் அவர் மனுஷகுமாரனாகவும் இருக்கிறார், அவர் தேவகுமாரனாகவும் இருக்கிறார். மனுஷகுமாரன் என்பது இயேசு கிறிஸ்துவின் மனித தன்மையை குறிக்கிற ஒரு வார்த்தை என்பதை நாம் பார்த்தோம். மத்தேயு முதல் அதிகாரம் முதல் வசனத்துல ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு என்றுதான் புதிய ஏற்பாடு தொடங்குகிறது. இதுல இயேசு கிறிஸ்துவ மத்தேயு எப்படி காமிச்சிருக்கிறாரு? தாவீதின் குமாரனாக, அதாவது மனுஷகுமாரனாகத்தான் இங்க மத்தேயு வந்துட்டு காமிச்சிருக்கிறார். சோ மனுஷகுமாரன் என்றால் தாவீதின் குமாரன், அதாவது இயேசு கிறிஸ்துவின் மனித தன்மையை குறிக்கிற ஒரு வார்த்தை தான். இயேசு கிறிஸ்து மனிதனாக மட்டுமில்லை, இந்த பூமியிலே தேவனாகவும் உலா வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இந்த மாம்ச சரீரத்தில் தேவனாக இந்த பூமியிலே உலா வந்தார் என்பதை நாம் வசனத்துல வாசிக்கிறோம். அதனாலதான் தேவகுமாரன் என்கிற வார்த்தையும் எழுதப்பட்டிருக்கு. பட் இந்த மனுஷகுமாரனுக்கும் தேவகுமாரனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? இதை நான் ஒரே வசனத்துல புரிஞ்சுக்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பா ஒரே வசனத்துல புரிஞ்சுக்க முடியும். ரோமர் முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனம், மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார்.
இந்த ஒரே வசனத்துல மாம்சத்தின்படி இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியில வந்தார். மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில எப்படி வந்தார்? தாவீதின் குமாரனாக, மனுஷகுமாரனாக இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி அவர் வந்தார். இது அவருடைய மனித தன்மையை குறிக்கிற ஒரு வார்த்தை தான் மனுஷகுமாரன். ஆனா தேவகுமாரனா அவர் எப்படி இருந்தார்? தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததுனால அவர் தேவகுமாரனாக இருக்கிறார். அவர் சன் ஆஃப் காடாவும் இருக்கிறாரு, அவர் சன் ஆஃப் மேனாவும் இருக்கிறார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்பதையும் நம்ம ஒன்னு தீமோத்தேயு மூணு பதினாறுல படிக்கிறோம். இங்கேயும் மாம்சம் ஆவி அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. ஒன்னு தீமோத்தேயு மூணு பதினாறுலையும் மாம்சம்ன்ற வார்த்தையும் இருக்கு, ஆவி என்ற வார்த்தையும் அங்கேயும் எழுதப்பட்டிருக்குது. ரோமர் ஒன்னு அஞ்சுலையும் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில பிறந்த மனுஷகுமாரன், ஆனால் ஆவியின்படி தேவனுடைய சுதன், அதாவது தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாகவும் இருக்கிறார், அவர் மனுஷகுமாரனாகவும் இருக்கிறார். தேவகுமாரன் என்றால் என்ன அர்த்தம்? தேவகுமாரன் என்றால் தேவன் என்று அர்த்தம். தேவகுமாரன் என்றால் வெறுமனே தேவனுடைய குமாரன் என்று மட்டும் அர்த்தம் அல்ல. இது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் பொருந்துகிற ஒரு ஸ்பெஷலான ஒரு terminology, son of God. Sons of God அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல எழுதப்பட்டிருக்குது. சன்ஸ் ஆஃப் காட்னு சொல்லி மனிதர்களுக்கும் எழுதப்பட்டிருக்குது. பழைய ஏற்பாட்டுல யோபு புஸ்தகத்துல தூதர்களுக்கும் சன்ஸ் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. பட் சன் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே எழுதப்பட்டிருக்கிற ஒரு பதம் தான் சன் ஆஃப் காட், அதாவது தேவகுமாரன் என்கிற ஒரு பதம்.
ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபது. அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த வசனத்துல கவனிச்சு பாருங்க, தேவனுடைய குமாரன் என்கிற வார்த்தை ஒரு முறை வந்திருக்குது. மேலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற வார்த்தையும் இந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. குமாரன் அப்படிங்கிற வார்த்தை இரண்டு முறை இந்த ஒரு வசனத்துல வருது. இந்த தேவனுடைய குமாரன் யார்? இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். தேவனுடைய குமாரன் என்றால் தேவன் என்று அர்த்தம். இந்த வசனத்துல அதான் நம்ம படிக்கிறோம். தேவனுடைய குமாரன் என்றால் மெய்யான தேவன் என்று அர்த்தம். Son of God means God himself. தேவனே தேவனுடைய குமாரனாக இந்த பூமிக்கு வந்தார் என்பதற்கு இந்த ஒரு வசனம் தெளிவான சாட்சியா இருக்குது.
தேவகுமாரன் என்றால் தேவன் என்று அர்த்தம். யோவான் அதிகாரம் பத்து வசனம் முப்பதுல நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று இயேசு சொல்லுகிறார். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம்னு அவர் சொல்லும் பொழுது அந்த யூதர்கள் என்ன பண்றாங்க? அவரை கொல்வதற்காக கல்லை எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். யோவான் அதிகாரம் பத்து முப்பத்தி மூன்றாம் வசனம். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனா இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவ தூஷணம் சொல்லுகிறபடியால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று இயேசு சொல்கையில் தன்னை தேவகுமாரனாக காண்பிக்கிறார். அதாவது தேவனாகவே அவர் காண்பிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதே போல இன்னொரு வசனமும் இருக்குது. யோவான் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று வரை. அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். நல்லா கவனிச்சு பாருங்க. பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ண வேண்டும். பிதாவுக்கு ஈக்குவலா குமாரனை வந்துட்டு நாம் கனம் செய்ய வேண்டும். அதனாலதான் நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் என்று இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாக தன்னை காண்பிக்கிறார். தேவகுமாரன் என்பது தேவனுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பிதாவை கனம் பண்ணுகிறது போல குமாரனையும் கனம் பண்ண வேண்டும். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அவரை கொல்வதற்கு கல்லெறிகிறார்கள். என்ன காரணம் சொல்றாங்க? நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாய் தேவ தூஷணம் சொல்லுகிறாய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து தேவனாகவே இருந்தார் என்பது அவங்களுக்கு புரியல. மேலும் அந்த மனுஷகுமாரன் தேவகுமாரன் என்பதை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு சில கம்பேரிட்டிவ் வசனங்களை நம்ம எடுத்துக்கலாம். மார்க் அதிகாரம் பதிமூணு வசனம் முப்பத்தி இரண்டு. அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவரும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். இயேசு கிறிஸ்து பிதாவின் தற்சொரூபம் என்று நாம் படிக்கிறோம். பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அந்த நாளையும் நாளிகையும் அறியான், மேலும் குமாரனும் அறியார். எனக்கும் தெரியாதுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து இங்க மனுஷகுமாரனாக தன்னை தாழ்த்தி கொண்டு பேசுகிறார். ஒரு மனிதனாக, தாவீதின் குமாரனாக ஒரு மனித சாயலை அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மனிதனாக இருந்த இயேசு கிறிஸ்து அவர் தேவனாகவும் இருந்தார். அவர் தேவகுமாரனாக எப்படி பேசுகிறார்ன்றதை நம்ம பார்க்கலாம். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று யோவான் பத்து முப்பதுல இதே இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார். மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டுல அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவரும் அறியார், குமாரனும் அறியார் அப்படின்னு சொல்லிட்டு அதே இயேசு கிறிஸ்து யோவான் பத்து முப்பதுல நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்தில் அவர் மனுஷகுமாரனாக பேசுகிறார், இன்னொரு இடத்தில் அவர் தேவகுமாரனாக அவர் பேசுகிறார். தன்னுடைய மனித தன்மையில் ஒரு இடத்தில் பேசுகிறார், தன்னுடைய தெய்வ தன்மையில் இன்னொரு இடத்தில் பேசுகிறார். அவர்கிட்ட அந்த ரெண்டு நேச்சரும் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது கெத்சமனி தோட்டத்திலையும் வெளிப்படுது. பிதாவை என் சித்தப்படி அல்ல உம் சித்தப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
என் சித்தம்னு சொன்னா அங்க மனுஷனுடைய சித்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். உம் சித்தம்னு சொன்னா பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இயேசுவுக்கு மனிதனுடைய சித்தமும் இருந்துச்சு, அவருக்கு தேவனுடைய ஆவியானவருடைய வழி நடத்துதலும் இருந்துச்சு. ஏன்னா அவரே முழுக்க தேவனுடைய ஆவியானவரே முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார வாசமாக இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டு, ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். இங்க மனுஷகுமாரனா இயேசு கிறிஸ்து பேசுறார். தன்னுடைய மனித தன்மையில மனிதனா தன்னை வெளிப்படுத்துகிறார். என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து யோவான் பதினாலு ஒன்பதுல அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய் என்று அதிகாரத்தோடு தேவகுமாரனாய் அவர் பேசுகிறார். யோவான் பதினாலு இருபத்தி எட்டுல என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து அதே யோவான் பதினான்காம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்லி இங்க ஒரு இடத்துல வந்துட்டு மனுஷகுமாரனா பேசுறாரு, இன்னொரு இடத்துல தேவகுமாரனாக அவர் பேசுகிறார். தேவகுமாரன் என்பது தேவனுக்கு சமமாய் இருக்கிற ஒரு காரியம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்து அவர் கர்த்தராக இருக்கிறார், கர்த்தரின் கிளையாகவும் இருக்கிறார். அவர் தாவீதின் வேருமாக இருக்கிறார், தாவீதின் கிளையுமாக இருக்கிறார். அவர்தான் ராஜாதி ராஜா, தேவாதி தேவன். இயேசு கிறிஸ்து தான் பிதாவாகிய தேவன். ஆனாலும் தன்னை தாழ்த்தி கொண்டு அவர் மனிதனாக வந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் பூமியில் இருந்த பொழுது இரண்டு தன்மைகள் இருந்துச்சு. நம்மை போல நூத்துக்கு நூறு சதவீதம் அவர் மனிதனாக இருந்தார். அதனாலதான் மனுஷகுமாரன் என்று எழுதியிருக்கிறது. ஆனாலும் அவர் நூறு சதவீதம் தேவனாகவே இருந்தார். அதனாலதான் தேவகுமாரன் என்றும் எழுதியிருக்கிறது. எபிரேயர் அதிகாரம் இரண்டு வசனம் ஒன்பது, என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிடம் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். இயேசு கிறிஸ்து எப்படி மனுஷனா படைக்கப்பட்டார்? தேவ தூதரிடம் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அவர் தேவ தூதரை விட சற்று சிறியவராக தான் படைக்கப்பட்டார். காரணம் என்னன்னா அவர் மனிதனா வரணும். மனிதனா இருந்தாக்க கண்டிப்பா தேவ தூதர்களோட சற்று தாழ்வாக தான் படைக்கப்பட வேண்டும். ஆனா இந்த வசனம் வந்துட்டு இயேசுவன் மனுஷ தன்மையை அவர் மனுஷகுமாரனா காண்பிக்கிற வசனம் தான் இந்த வசனம். ஆனா இதை எபிரேயர் முதல் அதிகாரம் ஆறாம் வசனத்துல மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துவ தேவதூதர்கள் தொழுது கொள்ள வேண்டும் என்று எபிரேயர் ஒன்னு ஆறுல எழுதப்பட்டிருக்கு. ஆனா எபிரேயர் ரெண்டு ஒன்பதுல தேவதூதரை விட சற்று தாழ்வாக படைக்கப்பட்ட இயேசு என்றும் எழுதியிருக்கிறது. ஒரு இடத்துல தேவகுமாரன், ஒரு இடத்துல மனுஷகுமாரன் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அவர் தேவதூதர்களை விட சற்று தாழ்வாக படைக்கப்பட்டிருந்தாலும் மனுஷகுமாரனாக, மனுஷனாக, மனுஷ சாயலில் அவர் இருந்தாலும் அவரை தூதர்கள் தொழுது கொள்ள வேண்டும் என்று பிதா கட்டளையிட்டிருக்கிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், தேவகுமாரன் என்றால் அவர் முழுமையாக தேவனாகவே இருக்கிறார். இத இன்னொரு வசனம் அழகா நமக்கு சொல்லிக் கொடுக்குது. கொலோசையர் அதிகாரம் இரண்டு வசனம் ஒன்பது, ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருக்கிறது. தேவத்துவத்தின் பரிபூரணம் அவருக்குள் வாசமாய் இருக்கிறது அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவோட டிவைன் நேச்சர், அதாவது சன் ஆஃப் காட் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற ஒரு காரியம்தான் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட் ஹெட் இயேசுவுக்குள்ளார இருந்தது. ஆனா சரீர பிரகாரமாக என்று எழுதியிருக்கிறது. சரீர பிரகாரமாக என்றால் என்ன அர்த்தம்? அவர் மனுஷகுமாரனா இருந்தார். இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனுஷனாக, அவர் நூறு சதவீதம் தேவனாக இருந்தார். தேவத்துவத்தில், அதாவது காட் ஹெட்ல மூணு பேர்லாம் கிடையாது. காட் ஹெட்ல ஒருவர் தான் இருக்கிறார். ஒரே ஒரு தேவன், ஒரே ஒரு கர்த்தர் தான் இருக்கிறார். The fullness of the Godhead it dwelt with Jesus bodily அப்படிங்கிறத கொலோசியன்ஸ் ரெண்டு ஒன்பதுல நம்ம படிக்கிறோம். சரீர பிரகாரமாகவே தேவத்துவத்தின் பரிபூரணம், மூன்றில் ஒரு தேவன் இயேசுவுக்குள்ளார இல்லை. தேவத்துவத்தின் பரிபூரணமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேவத்துவத்தின் பரிபூரணம் இயேசுவுக்குள்ளார எப்படி இருந்ததாம்? சரீர பிரகாரமாகவே அவர் அவர் தேவனாக இருந்தார் என்பதை நாம் படிக்கிறோம், விசுவசிக்கிறோம். இயேசு நூறு சதவீதம் தேவன், அவர் நூறு சதவீதம் மனிதனாக இந்த உலகத்தில் உலா வந்தார். அவர் மனுஷகுமாரனாகவும் இருக்கிறார், அவர் தேவகுமாரனாகவும் இருக்கிறார். மனுஷகுமாரன் என்கிற வார்த்தை கர்த்தர் இயேசுவை மனிதனாக குறிப்பிடும் ஒரு சொல்லாக இருக்கிறது. தேவகுமாரன் என்பது கர்த்தர் இயேசுவை தேவனாக, அதாவது பிதாவாக குறிப்பிடும் ஒரு சொல்லாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாகவும் இருக்கிறார், தேவகுமாரனாகவும் இருக்கிறார். அதாவது அவர் மனிதனாகவும் இருக்கிறார், அவர் பிதாவாகிய தேவனாகவும் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம், பிதா தன்னுடைய குமாரனை அனுப்பினார் என்பது திருத்துவத்தை உறுதி செய்கிறதா இல்லையா என்பதை குறித்து நம்ம அடுத்த படிப்பினெல்லாம் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த படிப்பினை சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகள் இருந்தா ஸ்கிரீன்ல இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. Praise the Lord Jesus. May God bless you all.